Thoothukudi மாவட்டம் ஏரலில் தாமிரபரணி ஆற்றில் நீர் வடிந்த போதும் பலத்த சேதமடைந்துள்ள தரைப்பாலத்தால் குறும்பூருக்கு போக்குவரத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் முரளிகணேஷ். முரளிகணேஷ், விவரங்களை பதிவு செய்யலாம். போக்குவரத்துக்கான மாற்று ஏற்பாடுகள் செய்யப்படுமா?
அதாவது பாலா, தூத்துக்குடி மாவட்டத்துல கடந்த 11, 12 பெய்த கனமழையின் காரணமாக தாமிரபரணி ஆற்றில கடுமையான வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டது. இந்த வெள்ளப்பெருக்கின் காரணமாக ஏரல் தரைப்பாலமானது மூழ்கிய நிலையை மூழ்கியது. இதையடுத்து அந்த பகுதியில போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. அதாவது ஏரல்ல இருந்து குறும்பூர் செல்லக்கூடிய போக்குவரத்து துண்டிக்கப்பட்டு பேருந்துகள் அனைத்தும் ஸ்ரீவைகுண்டம் வழியாக இயக்கப்பட்டு வந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தாமிரபரணி ஆற்றுல நேற்று இருந்து வெள்ளம் குறைஞ்சிருச்சு. இந்த வெள்ளம் குறைஞ்சதை தொடர்ந்து தாமிரபரணி ஆற்றுடைய பகுதிகள் முழுவதுமே வந்து போக்குவரத்து சீர் செய்யப்பட்டு தொடங்கி இருக்கிறது. ஆனா இந்த ஏரல் தரைப்பாலத்துல வந்து 2 நாட்கள் வெள்ளம் போனதுனால பாலத்தின் நடுவுல வந்து சேதம் அடைஞ்சிருக்கு. போக்குவரத்துக்கு லாயக்கற்ற நிலையில சேதம் அடைஞ்சிருக்குது. அதனால அந்த பகுதியில வெள்ள நீர் வடிஞ்சும் போக்குவரத்து தொடங்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறது. ஏற்கனவே கடந்த வெள்ளத்துல ஏரல் பகுதியில போடப்பட்டிருந்த பெரிய பாலம் சேதமடைஞ்சு இதுவரைக்கும் போக்குவரத்துக்கு பயன்படுத்த முடியாத நிலையில இருந்து வந்த நிலையில மக்கள் வந்து இந்த தரைப்பாலத்தை தான் பயன்படுத்தி வந்தாங்க. இன்று இந்த முறை வந்த வெள்ளத்துல இந்த தரைப்பாலமும் சேதமடைஞ்சு போக்குவரத்துக்கு லாயக்கற்ற நிலைமையில ஆயிருக்குது. உடனடியாக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வந்து அந்த பாலத்தை சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி ஏரல் பகுதி மக்கள் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. இந்த பாலம் சரி செய்யப்பட்ட பிறகுதான் இந்த பகுதியில போக்குவரத்து தொடங்கும். குறைஞ்சபட்சம் எப்படி பார்த்தாலும் இன்னொரு 3-4 நாட்களுக்காவது இந்த பகுதியில போக்குவரத்து நிறுத்தப்படும். அது வரைக்கும் ஏரல்ல இருந்து குறும்பூர் செல்லக்கூடிய மக்கள் வந்து ஸ்ரீவைகுண்டம் வழியாகத்தான் சுற்றி போகணும். அப்படி இல்லைன்னா திருச்செந்தூர் வழியாகத்தான் சுற்றி போகணும். இந்த நிலைமை தான் நீடிக்குது. இதுவும் நான் இந்த 4 நாட்கள் போக்குவரத்துக்கு தற்காலிகமா பாலத்தை வந்து சரி செய்யறதுக்கு தான் நிரந்தரமா தரமான பாலம் அமைக்கணும் அப்படிங்கிறது இவங்களுடைய கோரிக்கையா இருக்குது போல.
விவரங்களுக்கு நன்றி முரளி கணேஷ். தஞ்சாவூர் மாவட்டத்தை போன்று திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அருகேயும் மழைநீரில் வயல்கள் மூழ்கி இருக்கின்றன. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ராஜசேகர். ராஜசேகர், எவ்வளவு ஏக்கர் நிலங்கள் நீரில் மூழ்கி இருக்கின்றன? விவரங்களை பதிவு செய்யலாம்.
பாலவேல், திருவாரூர் மாவட்டத்துல கடந்த சில தினங்களாக பெய்த கனமழையின் காரணமாக விவசாயிகளும் பொதுமக்களும் பல்வேறு பாதிப்புகளை சந்தித்து வருகிறார்கள். குறிப்பாக திருவாரூர் மாவட்டத்துல இந்த ஆண்டு 3.5 லட்சம் ஏக்கர் பரப்பளவுல சம்பா நெல் சாகுபடி பணிகள்ல விவசாயிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில கடந்த சில தினங்களாக பெய்த கனமழையின் காரணமாக நேற்றைய முன்தினம் வரை 10,500 ஏக்கர் நெல் பயிர்கள் மழைநீரால் மூழ்கியுள்ளது என வேளாண் துறை சார்பில் கணக்கெடுப்பு நடத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில நன்னிலம் அருகே அந்த பண்ணைநல்லூர், அதே போன்று பாவட்டக்குடி, பன்னூர், வாளூர், காளியாக்குடி, நெடுங்குளம், திருக்கொட்டாரம், தென்குடி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்கள்ல 1000 ஏக்கர் 50 நாட்களான அந்த சம்பா நெல் பயிர்கள் முழுவதுமாக மழை நீர்ல மூழ்கி இருக்கிறது. அந்த பகுதியை கடல் போல் காட்சியளிக்கிறது. தற்பொழுது அந்த காட்சியை தான் நாம் News18 Tamil Nadu தொலைக்காட்சியில ஒளிபரப்ப இருக்கிறோம். குறிப்பாக ஒரு ஏக்கருக்கு 10,000 ரூபாய் விவசாயிகள் தற்பொழுது வரை செலவு செய்திருக்கிறார்கள். ஆனால் இந்த பயிர்கள் முற்றிலுமாக மழைநீரில் மூழ்கி அந்த அழுக தொடங்கி விட்டதால் இனிமேல் இந்த பயிரை காப்பாற்ற முடியாத ஒரு சூழல் நிலவி வருகிறது. ஆகையால் மாவட்ட நிர்வாகம், வேளாண் துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளை அந்த பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நேரடியாக சென்று ஆய்வு நடத்தி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். ஒரு ஏக்கருக்கு அந்த 50 நாள் பயிர்களுக்கு குறைந்தபட்சம் 15,000 ரூபாயாவது நிவாரணம் வழங்க வேண்டும். அப்படி செய்தால்தான் அடுத்த கட்ட பணிகளை நாங்கள் தொடங்க முடியும் என விவசாயிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் நாளையிலிருந்து மீண்டும் கனமழை பெய்யக்கூடும் திருவாரூர் மாவட்டத்தில் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதனால் மேலும் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நெல் பயிர்கள் பாதிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. பாலா.
விவரங்களுக்கு நன்றி ராஜசேகர்.